இவ்வளோ கம்மியா?
இவ்வளோ கம்மியாவா?
என்னது இவ்வளவு கம்மியா?
நம்ம ஒரு pudukkottai யில இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா,
இது சிவகாசி தானே? உண்மையா சொல்லுங்க, இது சிவகாசி தானே? என்னது நம்ம pudukkottai யா?
நம்ம pudukkottai யில சிவகாசியில கொடுக்குற வெடி ரேட்டை விட கம்மியா கொடுக்கறது மட்டும் இல்லாம 45 வருஷமா pudukkottai யில சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு வர ஒரு பட்டாசு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். சாரி பட்டாசு கடலுக்கு தாங்க வந்திருக்கோம். அது ஆமாங்க, நம்ம உதயா பட்டாசு தாங்க இவ்வளவு கம்மியான ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்கள்ட்ட 26 வாலா, ஸ்கை ஷாட், இப்ப லேட்டஸ்டா trending ல போயிட்டு இருக்க ஹீமான் கத்தி, பீகாக்கு, சரவெடி, யானை வெடி, ஏன் ஃபுல்லா வேணும்னாலும் கிஃப்ட் பாக்ஸும் இருக்கு. அந்த புது புது வெடிகளை ரகரகமா அடுக்கியிருக்காங்க. கண்டிப்பா உதயா பட்டாசு வாங்க. இந்த ஒரு deepavaliக்கு pudukkottai யில் உள்ளவங்க எல்லாருமே பல டிஸ்கவுண்ட்ஸோட வெடிகளை அள்ளிட்டு போங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே வந்து உங்களோட பட்டாசெல்லாம் புக் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்ல, நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அதை காமிச்சிங்கன்னா இன்னும் பல கிஃப்ட்டும் தராங்க. மறக்காம pudukkottai யில் உள்ளவங்களாம் லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Okay, tata, bye bye.